இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுதாகர் நீதிசை பார்த்து நீ கொஞ்சம் வந்து கவனமாக இருன்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து இனியா சுதாகர் வீட்டை போய் நிற்கிறார். அப்போ சுதாகர்ட்ட மனைவி வந்து சொல்கிறார், பாக்கவத்தில் வச்சதும் இங்கே வர மாட்டாள் என்றவள் இப்போ மட்டும் ஏனென்று சொன்னால் திடீரென வந்து நிற்கிறாள்ன்னு சொல்லி கேட்கிறார். சுதாகரும் நீ வருவன்னு எதிர்பார்க்கலன்னு சொல்கிறார். அதற்கு இனியா நான் வந்து இங்கே வர வேண்டிய சூழ்நிலை வரும் என்று எதிர்பார்க்கலன்னு சொல்கிறார். அதனை அடுத்து இனியா என்ற அண்ணாவை வந்து எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் எவ்வளவு கேவலமான ஆட்களாக இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட சுதாகர் கொஞ்சம் பார்த்து பேசுன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து எல்லா உண்மையையும் மறைச்சிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சதோடு இப்போ வந்து எங்கள் குடும்பத்துக்கு மேலே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் வேற கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்கிறார் இனியா. பிறகு இனியா சுதாகரை பார்த்து டிவி நியூஸில் வந்து உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்ல போகிறேன்னு சொல்கிறார். அதை கேட்டு சுதாகர் ஷோக் ஆகிறார். ஆனால் சுதாகர்ட்ட மனைவி இனியாவை பார்த்து நீ என்ன செய்ய போறியோ அதை வந்து தாராளமாக செய்யுன்னு சொல்கிறார். அதை கேட்ட இனியா ரொம்பவே கோவப்படுகிறார். பிறகு சுதாகர் இனிமேல் வந்து நீதிசாலை எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு இனியாவை வந்து சமாதானப்படுத்துகிறார். இதனை அடுத்து சுதாகர் பாக்கியாவை ஏமாத்துறதுக்காக ஒரு பிளான் ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறார். பிறகு கோபி இனியாவுக்காக வந்து டீ போட்டு கொடுக்கிறார். அதை குடித்த இனியா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்ல இருக்கும் போது சுதாகர் அனுப்பின ஆள் சமையலுக்கு ஆர்டர் கொடுக்க போய் நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.